கடந்த வாரம் நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் 21 வயதான மௌரி இனத்தைச் சேர்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஹனா ரவுஹிட்டி மப்பி கிளாக் தங்களுடைய நில உரிமைக்கு எதிராகவும் சமூக நலன்களுக்கு எதிராகவும் கொண்டு வரப்பட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மௌரிய இன மக்களுடைய பாரம்பரிய நடனமான ஹக்கா நடனமாடி தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். இவர் பாராளுமன்றத்தில் ஹக்கா நடனம் ஆடியது இது முதல் முறையல்ல. இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி தன்னுடைய முதலாவது உரைக்கு முதல் ஹக்கா நடனமாடி இணைய உலகத்தில் வைரலானார். மௌரிய இனத்தை சேர்ந்த மக்கள் தங்களுடைய கருத்தை அழுத்தமாக தெரிவிக்கிறதுக்காக ஹக்கா நடனம் ஆடுவாங்க. இதை அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லை. போருக்கு போகும்போதும் விளையாட்டு போட்டிகளுக்கு போகும்போதும் இந்த நடனம் ஆடுவாங்க. உதாரணமாக ஹனா ரவுஹிட்டி பாராளுமன்றத்தில் ஆடின ஹக்கா நடனத்துடைய பெயர் காமாட்டே. அந்த நடனத்தில் அவங்க தெரிவிக்கிறது என்னென்னா காமாட்டே காமாட்டே காஓரா காஓரா. இதை தமிழில் மொழிபெயர்த்தா நான் இறக்கிறேன் நான் வாழ்றேன் என்ற பொருள் வரும். அதே போல் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரபலியமான ஒரு ஹக்கா நடனம் நியூசிலாந்தில் இருக்குது. அது நியூசிலாந்துடைய ரக்பி டீமுடைய ஹக்கா நடனம். அந்த நடனத்துடைய பேர் கப்பா ஓ பாங்கோ. இந்த நடனத்தில் அவங்க சொல்கிறது இது என்னுடைய நேரம், இது என்னுடைய தருணம். அதே போல் போருக்கு போக முதல் சிவா டவ் என்ற ஹக்கா நடனம் ஆடுவாங்க. அதில் அவங்க சொல்கிறது சவுனி யா டவ் லே டவ்வா லா டவ் மெட்வா டவ். அதுக்கு பொருள் போருக்கு தயார், கடுமையாக போராடுவோம் என்றுதான். இப்படி ஆழமான கலாச்சாரத்தை கொண்டிருக்கிற இந்த மௌரி இன மக்கள் யார், இவங்க நியூசிலாந்துக்கு எப்படி வந்தாங்க, வைட்டாங்கி ஒப்பந்தம்ண்டா என்ன, இது எல்லாத்தையும் இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். மௌரி இனத்தை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு நாம் முதல்ல நியூசிலாந்து என்ற நாடு எப்படி உருவானதுன்றதை பற்றி அறிஞ்சு கொள்ளணும். நியூசிலாந்தில் மனிதன் முதல் முதலாக கால் பதித்தது 13ஆம் நூற்றாண்டுல தான். முதல் முதலாக நியூசிலாந்துக்கு வந்த மக்கள் பொலினீசியன் இனக்குழுவை சேர்ந்தவர்கள். தென் பசிபிக் கடலில் இருக்கிற 1000க்கு மேற்பட்ட தீவுகளை சேர்த்து பொலினீசியா என்று அழைக்கப்பட்டது. ஏனெண்டா இந்த தீவுகளில் இருக்கிற மக்களோட மொழி, கலாச்சாரம், பாரம்பரிய நம்பிக்கைகள் எல்லாம் பொதுவானது. இதனால இந்த தீவுகளை பொலினீசியா என்றும் இந்த தீவுகளில் இருக்கிற மக்களை பொலினீசியன்ஸ் என்றும் அழைத்தாங்க. பொலினீசிஸ் என்ற பெயரை 1756ஆம் ஆண்டு முதல் முதலாக பிரெஞ்சு நாட்டு எழுத்தாளரான சார்லஸ் டி புரோசஸ் தான் பயன்படுத்தினார். இந்த பொலினீசியன்ஸ் மக்கள் தான் முதல் முதலாக பெரிய பெரிய படகுகளில் நியூசிலாந்துக்கு இடம்பெயர்ந்தாங்க. அதாவது இவங்க உணவுக்காக மீன்பிடிக்க கடலில் பயணம் செய்த போது தற்செயலா இந்த தீவுக்கு வந்துறங்கினாங்க. இந்த தீவு அவங்க இருக்கிற பொலினீசியன்ஸ் தீவுகளை விட 1000 மடங்கு பரப்பளவுல பெருசா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த தீவு மற்ற உலக நாடுகளிலிருந்து பிரிஞ்சு தனியா இருந்ததாலையும் மனித நடமாட்டம் இல்லாதாலையும் அளவுக்கு அதிகமான உணவும் இயற்கை வளமும் நிறைஞ்சிருந்தது. உதாரணமா மோவா என்ற பறவை நியூசிலாந்துல அதிகமா இருந்தது. இது கிட்டத்தட்ட 10 அடி உயரமும் 250 கிலோ எடையும் கொண்ட பறவை. இந்த பறவைக்கு மனிதன் போன்ற எதிரிகள் இல்லாததால இந்த பறவையால தன்னை தற்காத்து கொள்ளவோ எதிர்த்து சண்டை செய்யவோ தெரியாது. அதனால பொலினீசியன்ஸ் மக்கள் இந்த பறவையை அதிகமா உணவுக்காக வேட்டையாடினாங்க. 13ஆம் நூற்றாண்டுல இருந்து 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த பறவையை அதிகமாக வேட்டையாடி இந்த பறவை உலகத்திலிருந்து அழிஞ்சே போனது. 15ஆம் நூற்றாண்டுல இந்த மக்கள் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இவங்க மற்ற உலக நாடுகள்ல இருந்து பிரிஞ்சு இருந்ததால இவங்களுக்கு எதிரிகளே இல்லை. 17ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய நாடுகள் தங்களோட பலத்தை நிரூபிக்க புதிய நாடுகள், கண்டங்கள், தீவுகளை கண்டுபிடிச்சி கைப்பற்ற தங்களுடைய ஆய்வாளர்களை உலகம் முழுக்க அனுப்பினாங்க. இப்படி முதன் முதலா நியூசிலாந்துக்கு வந்த டச் ஆய்வாளர் ஏபல் டஸ்மான். இவர் பசிபிக் பெருங்கடல்ல தெற்குல ஒரு கண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிக்கொண்டிருந்தார். 1642ஆம் ஆண்டு இவர் நியூசிலாந்து தீவை கண்டுபிடிச்சார். ஆனா இவரால நியூசிலாந்துக்குள்ள போகவே முடியல. அதுக்கு காரணம் நியூசிலாந்துல இருந்த மாவோரி இன மக்களுடைய எதிர்ப்பு. பிறகு பிரிட்டிஷ் ஆய்வாளரான தோமஸ் குக் இந்த தீவை தேடி கண்டுபிடிச்சு 1769ஆம் ஆண்டு இந்த தீவை வந்தடைஞ்சார். இந்த தடவையும் மாவோரி இன மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க தொடங்கினாங்க. பிரிட்டிஷ் படைகளுக்கும் மாவோரி இன மக்களுக்கும் இடையில நடந்த சண்டையில ரெண்டு தரப்புலையும் பல பேர் கொல்லப்பட்டாங்க. இதனால தோமஸ் குக் நியூசிலாந்தை விட்டு வெளியேற வேண்டி வந்தது. ஆனா அவர் நியூசிலாந்தை விட்டு போகும்போது நியூசிலாந்துக்கு வருவதற்கான பாதைக்கான வரைபடத்தை உருவாக்கி இருந்தார். இந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு 18ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பியர்கள் இந்த தீவுக்கு வர தொடங்கினாங்க. ஆனா இந்த தடவை நியூசிலாந்தை கைப்பற்றுறதுக்காக இல்லாம ஆய்வுகளுக்காகவும் வர்த்தகத்துக்காகவும் மிஷனரியாகவும் இந்த தீவுக்கு வந்தாங்க. நியூசிலாந்துல கடல் துறைமுகங்களை அமைச்சு நிலங்களை ஆக்கிரமிக்க தொடங்கினாங்க. 1840ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி வைட்டாங்கி என்ற இடத்துல பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கும் 500க்கும் மேற்பட்ட மவோரி இன தலைவர்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதை வைட்டாங்கி ஒப்பந்தம் என்று தமிழ்லையும் ட்ரீட்டி ஆஃப் வைட்டாங்கி என்று ஆங்கிலத்திலையும் சொல்லுவோம். ஆரம்பத்துல வைட்டாங்கிலையும் பிறகு நியூசிலாந்துல மற்ற பகுதிகளிலையும் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதனால 1840ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி நியூசிலாந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற ஒரு நாடா மாறியது. ஆங்கிலத்திலையும் மவோரி இன மக்களுடைய மொழியான வஹானாவ் மொழிக்கும் இடையில நில உரிமை சம்பந்தமான ஒப்பந்தத்துல வேறுபாடு காணப்பட்டதால 1845ஆம் ஆண்டு மீண்டும் போர் வெடிச்சது. இத நியூசிலாந்து யுத்தம் என்று வரலாற்றில் சொல்லுவோம். 1860ஆம் ஆண்டுகளில் மாவோரி இன மக்களுடைய எதிர்ப்பும் போராட்டமும் அதிகரித்ததால பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிட்டிஷ் படைகளை நியூசிலாந்துக்கு அனுப்பியது. இந்த காலத்தில் ஏற்பட்ட அதிகமான பிரிட்டிஷ் குடியிருப்புகளால நியூசிலாந்தில் புதிய புதிய நோய்கள் பரவ ஆரம்பிச்சது. இந்த புதிய நோய்களுக்கு மாவோரி இன மக்கள் பழக்கப்படாததால இறப்புகளை சந்திச்சாங்க. அதாவது இந்த ஒப்பந்தத்துக்கு முதல் 2 லட்சமா இருந்த மாவோரி இன மக்களுடைய மக்கள் தொகை 100 வருடங்கள்ல 40,000 குறைஞ்சது. இதனால மாவோரி இன மக்கள்கிட்ட இருந்த நிலங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய கைக்கு போனது. 1950களில் மாவோரி இன மக்கள் நியூசிலாந்தில் இருந்த நகரங்களுக்கு இடம்பெயர துவங்கினாங்க. இதனால மாவோரி கலாச்சாரம் மறுமலர்ச்சி அடைய தொடங்கியது. அதோட மாவோரி ரெசிஸ்டன்ட் மூவ்மெண்ட்டுக்கும் வழிவகுத்தது. இதனால 20ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில வைத்தாங்கி ஒப்பந்தத்துக்கு அதிக அங்கீகாரம் கிடைச்சது. அதோட மாவோரி இன மக்கள் அரசியலிலையும் ஈடுபட துவங்கினாங்க. மாவோரி இன மக்கள் நியூசிலாந்து சனத்தொகையில 15 தொடக்கம் 20% உள்ளனர். இந்த வைத்தாங்கி ஒப்பந்தத்துல மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதோட மாவோரி இன மக்களுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்பட்டு நில உரிமை நியூசிலாந்து மக்கள் எல்லோருக்கும் சமமா இருக்க வேண்டும் என்று நவம்பர் 14ஆம் தேதி பாராளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை எதிர்த்து தான் டீ பார்ட்டி மாவோரி கட்சியை சேர்ந்த மாவோரி இன பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஹனா ரவுஹிட்டி மைபி கிளாக் நாடாளுமன்றத்துல ஹக்கா நடனமாடி தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். அதோட மாவோரி இன மக்கள் 9 நாள் போராட்டத்தை அறிவிச்சு நியூசிலாந்துடைய வடக்கு பகுதியில் இருக்கிற தலைநகரான வெலிங்டன்ல இருந்து தெற்கு பகுதி வரைக்கும் சுமார் 450 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.